வணக்கம். நம்மோடு இந்த நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் ஒயர் தமிழ் யூடியூப் சேனலின் எடிட்டர், அரசியல் விமர்சகர் Lenin Durairaj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ Seeman அவர்கள் வந்து ரஜினியை சந்திச்சது வந்து எதனாலனா, விஜய் அவர்கள் எப்படியாவது இவரோட கூட்டணியில சேர்ந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்புல இருந்தாராம் Seeman. இப்போ அவர் கைவிட்டதுனால சரி ரஜினி போய் பார்த்தோன்னா கொஞ்சம் வாக்குலாம் எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு தான் போய் சந்திச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வேற வருது.
யாரு பொதுவாக பேசிக்கிறாங்க.
Seeman அது அவரையும் கூட கேள்வி கேட்குறாங்க, Seeman அவர்கிட்ட கூட கேட்குறாங்க, இது இதனால தான் நீங்கள் போய் சந்திச்சிங்களான்னு கேட்டதுக்கு இதெல்லாம் உங்களுக்கே காமெடியே இல்லையாப்பா, அது எப்படிப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
இது பாருங்க, ஒரு சில விஷயங்களை நான் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் யார் வேண்டுமானாலும் அரசியல் களத்திற்கு வரலாம், அதை நான் வரவேற்கிறேன். யார் அது ஜனநாயக உரிமை. யாரெல்லாம் இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அவர்கள் வரலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman க்கு இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மீது நம்பிக்கை கிடையாது. விஜய்க்கு அந்த நம்பிக்கை இருக்குது, யாருனாலும் வரட்டும். ஆனால் இவ்வளவு நாள் நாம் தமிழர் கட்சியினுடைய Seeman என்ன பண்ணாரு, ஒரு குதிரை பேரம் பேசி கொண்டிருந்தார். விஜய் உனக்கு அரசியல் தெரியாது, அதனால் நீ என் பக்கம் வந்துரு அப்படின்ற மாதிரி ஒரு வலையை வந்து வீசி தூண்டில் வந்து போட பார்த்தாரு. ஆனால் யதார்த்த நிலை என்ன அப்படின்னாக்கா, கடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் விஜயினுடைய மக்கள் இயக்கம் என்ன ஆயிடுச்சு, பெருமாறியான கவுன்சிலர் சீட்ஸ் அதை வந்து பிடிச்சிருச்சு. கட்சியோ இல்லை இயக்கம்லாம் பேசாம விஜய் மக்கள் இயக்கம் என்று மக்களுக்கு தொண்டு செய்து மக்களுக்கு நன்மை செய்து தேர்தல் போட்டியிட்டார்கள். எப்படி விஜயகாந்த் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக விஜயகாந்த் ரசிகர் மன்றத்திலிருந்து அவர்களெல்லாம் நின்று உள்ள ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றார்களோ, அதே போல விஜயினுடைய மக்கள் இயக்கமும் அதை செய்தது. நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. நீண்ட காலமாக தேர்தல் அரசியலில் தனித்து போட்டியிட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு சீட்டு வாங்கியிருப்பாங்களா? ஒரு கவுன்சிலர் சீட்டு வெற்றி பெற்றிருப்பாங்களா? ஒரு இடத்துல எங்கேயும் கிடையாது. இன்னைக்கு விஜய்க்கு தெளிவாக தெரிந்து விட்டது, நாம் தமிழர் கட்சியினுடைய Seeman அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டை உடைச்சி ஓட்டை உடைக்கிறோம் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு திமுகவுக்கு அந்த ஓட்டை கன்சால்டேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்றத இன்னும் Seeman உணரல, அதை விஜய் உணர்ந்துட்டாரு. இவன் ஒரு பைத்தியக்காரன்டா, இவன் பின்னாடி போனா மக்கள் நம்மளை கேவலமா பேசுவான். ஆச் ஊச் ஆச் ஊச். அவர் மேடையில் பேசும்போது பார்த்திருப்போம், முதல் மாநில மாநாட்டில் விஜய் அவர்கள் டிவி கேனுடைய கட்சியை தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாட்டில் பச்சையா கலாய்ச்சிருப்பார். திமுக அரசாங்கத்தை கலாய்த்திருப்பார், அண்ணா திமுகவை கலாய்த்திருப்பார், எல்லாத்தையும் கலாய்ச்சிருப்பாரு. ஆட்சி எங்களது தான், ஆட்சியில் பங்கு தருகிறோம், அதிகாரத்தில் பங்கு தருகிறோம், வருகிறவர்கள் வாருங்கள் என்று மூடிக்கிட்டு விட்டார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுது?
நாங்க அதான் டிவிகேவும் தமிழக வெற்றி கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி அப்படின்னும் போது பகிரங்கமாக சொல்றாரு, அதெல்லாம் ஆதாரமற்றது, யார் சொன்னா இல்லைன்னு சொல்லி அறிக்கை விடுறார்.
தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அறிக்கை விடுறாங்க.
அவங்க அதிமுகவோட சண்டை போட்டுன்னு இருக்கிறாங்க. எப்படி தமிழ்நாட்டினுடைய ஒரு எதிர்கட்சி, ஒரு பலமான எதிர்கட்சி, முன்னாள் ஆளுங்கட்சி எதிர்கட்சியோடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கொசுக்கு அங்க என்ன வேலை? கொசுக்கு அங்க என்ன வேலை? ஒரு கவுன்சிலர் சீட்டு வாங்குறதுக்கு துப்பு கிடையாது. நான் விஜய் விஜய் என்ன யார்கிட்ட ஏமாத்த வேலை காட்டுற? அதான் எல்லாம் ஓடி போயிட்டானே விஜய் கட்சிக்கு. டிவி கேட்க எல்லா கட்சிக்காரனும் போறானே, படைப்படையா நூறு பேரை வச்சு போட்டோ எடுக்கிறதும், ஐம்பது பேர் நாம் தமிழர் இருந்து உடஞ்சி வந்து சேர்றதும்.
இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போகிறவங்கள தமிழ்
ஆமா, வெளில போறவங்களாம் டிவி கேக்கு தான் போறான், அங்கதான் இடம் காலியா இருக்குது. ஏதோ மாவட்ட செயலாளர்கள் போட போகிறார், நூறு மாவட்ட செயலாளர்கள் போட போகிறார், ஒன்றியத்திற்கான செயலாளர் போட போகிறார்கள், தலைவர் பொருளாளர் எல்லாம் போட போறாங்க. அடுத்த மாசம் அறிவிக்க போகிறார் விஜய், அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க போகிறார். அங்க சீட்டு காலியா இருக்குது, போறான். உன் கூட இருந்தா என்ன பண்ணுவான்? இந்த இடும்பாவனம் கார்த்தி மாதிரி நாம் தமிழர் அது என்ன ராவணன் குடில் மேல உட்காந்துக்கிட்டு ஏசி இல்லாம ஃபேன் இல்லாம சோத்துக்கு வழி இல்லாம, ஏதோ அவர் யாரு முகிலன் நாம் தமிழரோட இருந்தார் பாருங்க, நாம் தமிழர் கட்சியோட இருந்தார் பாருங்க. நாய்க்கு வந்து மிருகங்களுடைய மிருகங்களுக்கு மனிதர்களுடைய பேரை வைக்கிறது, மனிதர்களுக்கு நா மிருகங்களுடைய பேரை வைப்பது. இதை போல அயோக்கியதனம் பண்ணா எவன் கூட இருப்பான்? எனவே ரஜினி சைடு இருக்கக்கூடிய நபர்களை, ரஜினிக்கு ஆதரவான அந்த வயசானவங்களெல்லாம் இப்ப இழுத்து போடுவான். ரஜினி தான் அரசியலுக்கு வரப்போறது இல்லையே, எனவே ரஜினியை நமக்கு ஆதரவாக வச்சு அப்படி வந்து பேசுவோம், விஜய்க்கு எதிராக திசை திருப்புவோம் என்று நினைக்கிறார். ஒருபோதும் அது நடைபெறாது. நீங்க மக்களை திசை திருப்பவே முடியாது தோழா. யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய Seeman பேசக்கூடிய மேடையில் பேசுவதற்கும் களத்தில் நடப்பதற்கும் எவ்வளவு முரண்பாடுகள் இருக்கிறது. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறார். பொதுக்கூட்டங்கள் தொடர் தொடர்ச்சியாக நடக்கு நடக்குது. அந்த கூட்டத்தில் மதுக்கு எதிராக ஸ்டாலினை எதிர்த்து பேசுகிறார். ஸ்டாலின், நீங்கள் முதல் முதல்ல என்ன முதல் கையெழுத்து என்னன்னு சொன்னீங்க? மதுக்கடைகளை இழுத்து மூடுவோம், படிப்படியாக பூர்ண மது விலக்கை கொண்டு வருவோம்னு சொன்னீங்களே, ஏன் மதுக்கடையை மூட வேண்டியதுதானே அப்படின்ட்டு கேள்வி கேட்கிறார். அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அந்த நிர்வாகி, அந்த மேடையை அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அந்த நிர்வாகி இரவு பத்து மணிக்கு மேல ஒயின் ஷாப்பை உடைச்சி மதுபான பாட்டில்களை கொண்டு வந்து காரில் வைக்கிறாரு. காரு காரில் வைக்கிறாரு. கேமரால பார்த்துட்டு போலீஸ் பிடிக்குது, உள்ள பார்த்தா சாராய பாட்டில். திரள்நிதினு திரட்டுற. இந்த மாசம் திரள்நிதி மாசம். உதயநிதியோ இன்ப நிதியோ கருணாநிதியோ கிடையாது, திரள்நிதி.
திறநிதி கேட்கும் போது இப்படி கை வச்சுக்கிறது. உங்களுக்காக, தமிழக மக்களுக்காக அனுதினமும் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய எங்க தம்பிகளுக்கு ஜிபே மூலமாகவோ இல்லை எது மூலமாகவோ பணத்தை அனுப்பிச்சு வைங்கன்னு கேட்குறேன். எதுக்கு?
நவம்பர்ல தான் கேட்பாங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த இது இந்த மாசம்தான், இந்த மாசத்துல இருந்து அடுத்த இது வரைக்கும் கேட்பாங்க அவங்க. என்ன பண்ணிட்ட நீ நிதி கேட்குற? இசூஸ் இசூஸ் அது என்ன கார்? அது கார் வாங்கிட்ட, இந்த நாட்டை ஆள துடிக்கிற எனக்கு வீடு கிடையாது அப்படின்னு உன் கணக்கெல்லாம் எடுத்து காமிச்சாங்க. வருவாயே இல்லை, எப்படிடா அவ்வளோ காசு வருதுன்னு கேட்குறாங்க. வருவாயே இல்லைன்ற எப்படிடா சொத்து சேர்த்து சேர்த்து வச்சுக்கிற? கட்சி பேர்ல சொத்து இருந்தாலும் பரவாயில்ல, உன் பேர்லையும் உன் பொண்டாட்டி பேர்லையும் சொத்து சே வாங்கி வாங்கி வச்சுக்கிறியே. அப்ப இந்த நிதியெல்லாம் என்ன செய்கிறார்? ஈழத்தில் வேற போட்டு இப்ப வேற ஸ்ரீலங்கால ஒரு புது அரசாங்கம் அமைந்து இருக்கிறது. இரண்டு தமிழ்நாட்டை தமிழ் தமிழை சேர்ந்த இரண்டு பேர் உள்ள இருக்கிறாங்க. இனிமே அங்கேயும் நீ அரசியல் பண்ண முடியாது, விளக்கமாத்த கொண்டு சாத்துவாங்க. இனிமே வேற வழியே கிடையாது. இதை வைத்து அதாவது சரக்கு விற்பனை ஆகணும். ஒரு விற்பனையாளரா எதெல்லாம் பண்ணுமோ மார்க்கெட்டிங்க்கு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார் Seeman. அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில் ஒன்று தான் அவருடைய சரக்கு விற்கணும், அவருக்கு வந்து ஒரு டிமாண்டை ஏற்படுத்தணும். டிமாண்ட் இல்லை, அப்போ டிமாண்டை ஏற்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்? நடிகர்களை கூட்டின்னு வந்து விளம்பரம் பண்ணுவாங்க, செலிபிரிட்டியை கூட்டின்னு வந்து விளம்பரம் பண்ணுவாங்க. சாக்லேட் விளம்பரத்துக்கு, சென்ட் விளம்பரத்துக்கு பொம்பளை பிள்ளைகள்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு விளம்பரம் இருக்கும் தெரியுமா? ஆக்சன் நினைக்கிறேன். சென்ட் அடிச்சா உடனே வந்து எல்லா பிள்ளைகளும் வந்து கடிச்சு தின்றுமா. அந்த மாதிரி ஒரு கவர்ச்சி அரசியலை வைத்து இவருடைய அரசியலை வியாபாரம் செய்ய பார்க்கிறார். அது வியாபாரம் ஆகாது, ஏன்னா கத்திரிக்காய் முத்தி போச்சு.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து எப்படி அவரோட சொல்லுக்கும் செயலுக்கும் வந்து ஒரு முரண் இருக்கோ அதே மாதிரி இப்போ இந்த சந்திப்புலேயே கூட ஒரு பெரிய முரண் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்குது. அரசியல்வாதியாக ரஜினிகாந்த் இருக்கும்பொழுது நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுனீங்க, இப்போ வந்து அவர் அரசியலை விட்டு விலகி இருக்கும்போது நீங்கள் அவர் போய் சந்திச்சு அங்கே ஒரு ஆதாயம் கிடைக்குமான்னு போ பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. தமிழன் தான் ஆளணும்னு சொல்லி நீங்கள் அப்போ போய் பேசுனீங்க, அப்போ அவர் தமிழரா அவரை போய் பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, அவர் வந்து தெளிவாக சொல்றாரு, இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தக்கூடாது. என்ன ஆனது, நானாச்சு திட்டுறதுல அசிங்கப்படுத்துறேன், நீங்க என்ன கேள்வியிலேயே அவர் அசிங்கப்படுத்துறீங்க சீமான. நியாயம்தான், நீங்க கேள்வி நியாயம், கேள்வி நியாயம்தான்.
இது கேட்டுதானே ஆகணும். இதே நிறைய பேர் இதை கேட்குறாங்க.
ஆனா அசிங்கப்படுத்த வன்மத்தோட Seeman மேல இவ்வளவு வன்மமா உங்களுக்கு அப்படின்ட்டு கேட்டுட்டு நான் விஷயத்துக்கு வரேன். ஃபேக்ட், அது ஒரு அரசியல் ஆதாயம் தான். ஆனா Seeman என்ன சொல்றாரு, ஒரு நட்பு ரீதியாக நீண்ட நாட்களாக சந்திக்கணும்னு முயற்சி செய்து கொண்டிருந்தேன், முயற்சி செஞ்சுட்டு இருந்தாரு, வேற வழி இல்லை, இப்போதுதான் எனக்கு வந்து எனக்கு ஒரு தேவை வந்துச்சு, எனவே நான் போயிட்டு சந்திச்சுட்டு வரேன்றார்.
பிறந்த நாளுக்காக சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
சாடமடையா ஏதாவது சொல்றார்.
ஏன் தமிழ் ரசிகர்கள் இல்லையா? என்ன நீங்க இப்படி பேசுறீங்க? ரஜினிக்கு தமிழ் ரசிகர்கள் இல்லையா? ஏன் உங்களுக்கு ரஜினியை பிடிக்காதா?
இல்ல, தமிழ் ரசிகர்கள் இருக்கிறாங்க, இதனால கேட்கிறாரு. ஒரு அரசியல்வாதியா இருக்கும்போது நீங்க வந்து
இல்லைங்க, சீமானை விட ரஜினிகாந்த் ரொம்ப தெளிவானவர். அதனாலதான் இவ்வளவு வருஷம் ஆச்சு. நான் அரசியலுக்கு வரேன், அரசியலுக்கு வரேன், அரசியலுக்கு வரேன்னு சொல்லி ஒவ்வொரு படம் வரும்போதும் அரசியல் அரசியல்னு சொல்லி இழுத்து மூட்டார். ஸோ சீமானுடைய நிலை என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் சொல்வதை போல அரசியல் ஆதாயம் தேடிக்கொள்வது, தனக்கான விளம்பரத்தை தேடிக்கொள்வது. அதே போல தனக்கு ஒன்று வேணும்னா யாரு காலை வேண்டுமானாலும் நக்கலாம். நான் சுதந்திர போராட்டத்தில் பங்கே எடுக்க மாட்டேன், நான் சிறையில் இருக்கும்போது எனக்கு விடுதலை வேணும் அப்படின்னாக்கா நான் வெள்ளைக்காரன் பூச்சை கூட நக்குவேன் அப்படின்றதுக்கு ஒரு தேர்வி இருக்குது. அதுதான் ஆர்எஸ்எஸ் சங்கியினுடைய தேர்வி. அந்த சங்கிக்கு உகந்தவாறு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களும் சங்கித்தனமாக நடந்து கொள்கிறார்.
ஆனா அவர் என்ன சொல்றாரு, திமுக காரங்களா ரஜினியை பார்த்ததே கிடையாது, அவரோட நிகழ்ச்சியெல்லாம் பக்கத்துல உட்கார வச்சு அவ்வளோ பேசுறாங்க, அப்பெல்லாம் ஏதாவது கேட்குறீங்களா? நான் பார்த்தா மட்டும் ஏன் இப்படி கேட்குறீங்க?
கருத்தியல் போர் என்பது வேறுங்க. நாம் தமிழர் கட்சி Seeman கருத்தியல் போர் நடத்தலை. ஒருத்தனை காரி காரி துப்பிட்டு எங்க ஒரு பெரிய வாழை இலையை போட்டுட்டு ஸ்வீட்டு, அதிரசம், கேசரி, சாப்பாடு, கூட்டு, பொரியல், மீன், மட்டனு, பீஃபு, எறா எல்லாத்தையும் வச்சு சோத்தையும் வச்சு கொஞ்சம் அதில் சிக்கன் குழம்பு ஊற்றிட்டு பக்கத்துலேயே மலத்தையும் கொண்டு போய் வைக்கிறாப்புல. இப்போ அதை ரஜினி சாப்பிடுவாரா மாட்டாரா?
சாப்பிட மாட்டார்.
சாப்பிட மாட்டாரு. அது அவமரியாதை செய்யறது இல்லை இல்லையா? யாருமே சாப்பிட மாட்டாங்க. ரஜினி கிடையாது, யாருமே சாப்பிட மாட்டாங்க. அவர் ஒரு ஒரு உச்சபட்ச வன்மத்தை கக்கிவிட்டு, உச்சபட்ச வன்மத்தையும் அவர் வந்து தமிழரே கிடையாது என்று அவமானப்படுத்தி விட்டு திருப்பி அவரை போயிட்டு சந்திக்கிறாருன்னா மக்கள் புரிஞ்சுக்கணும் எப்படிப்பட்ட ஒரு தரங்கெட்ட அரசியல்வாதி நாம் தமிழர் கட்சியினுடைய Seeman என்பதை அவருடன் இருக்கக்கூடிய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக காளியம்மாக்கா புரிஞ்சுக்கணும். காளியம்மாக்காவெல்லாம் மண்டை மண்டையா கேட்டிருக்காரு, அசிங்கம் அதெல்லாம். இன்னும் குறைஞ்சபட்ச சுயமரியாதை இல்லையா? திராவிட கட்சியினுடைய வரலாறு பின்புலத்தில் வந்த காளியம்மாக்காக குறைஞ்சபட்ச சுயமரியாதை என்று ஒன்று இருக்கிறதா இல்லையா? நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க சோத்துல உப்பு கிப்பு போட்டு திங்கிறாங்களா?
இல்லை, அவங்க இப்போ மீண்டும் கட்சி பணிக்கு தான் வந்துட்டாங்கல்ல, கட்சி பணிக்காக வந்துட்டாங்களே மீண்டும்.
உப்பு போட்டு திங்கிறாங்களா? அப்ப உப்பு போட்டு திங்கலன்னு சொல்றீங்களா?
திங்குவாங்க, உப்பு போட்டு, அது எப்படி உப்பு போடாம?
இல்லைங்க, அதுதான் சொல்லுகிறேன். ஒரு நாகரிகமான அரசியல் அதெல்லாம் பேசுறாருல, ஒரு நாகரிகமான நேர்மையான மக்களுக்கான விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களுக்கான அரசியல், பாட்டாளி வர்க்கத்திற்கான அரசியல் எங்கிருந்து பிறக்கிறது என்றால் நேர்மையான கண்ணியமான அரசியல் இருந்து பிறக்கிறது. அது சுயமரியாதையோடு இருக்கவும் வேண்டும்.
ஆனால் இங்கே நேர்மையாக இருக்கணும்னா கையில் ஏதோ நெருப்பு கட்டியை வச்சிருக்கிறாங்க.
ஆமாங்க, இவர் எங்கங்க அது வந்து இவர் சொன்னது, ஆ நபிகள் நாயகம் சொன்னது அது.
நபிகள்
இவருக்கும் நான் என்ன கேட்கிறேன், எல்லா ஊர் தலைவர் எல்லா தலைவர்களை பற்றியும் பேசுகிறாரே, எல்லா கடவுளை பற்றியும் பேசுகிறார். இவர் ஏதாவது ஒரு இடத்துல நேர்மையாக இருந்திருக்கிறாரா? தன் குடும்பத்திற்கு நேர்மையாக இருந்திருக்கிறாரா? தான் காதலித்த பெண்ணுக்கு நேர்மையாக இருந்திருக்கிறாரா? அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு நேர்மையாக இருந்திருக்கிறாரா? நேர்மையை பற்றி இவர் பேசலாமா?
இது பர்சனலு. நம்ம
என்ன பர்சனலு இது? அது இது பாருங்க, உங்களுக்கும் உங்க வீட்டம்மாவுக்கும் சண்டை நாலு ரூம்குள்ள வந்துருச்சுன்னா அதாவது உங்க பர்சனல். அந்த ரூமை தாண்டி தெருவுக்கு வந்துருச்சுன்னா that is not personal, அது பப்ளிக் இஷ்யூ. அதை பத்தி எல்லாரும் பேசதான் செய்வாங்க. நீங்கள் உங்களுடைய தொண்டர்களுக்கு உங்களுடைய தம்பிகளுக்கு நேர்மையாக இருக்கிறீர்களா? நேர்மையான அரசியலை பத்தி பேசுறீங்களே, உங்க குடும்பத்துக்கோ உங்க பொண்டாட்டிக்கோ உங்க பிள்ளைகளுக்கோ உங்க தம்பிகளுக்கோ நேர்மையாக இருக்கிறாங்களா அப்படின்ட்டு பார்த்தா இல்ல. அதுதானே எதிரொலிக்குது. அதனுடைய எதிரொலி தான் கட்சியிலிருந்து எண்ணற்ற உறுப்பினர்கள் தம்பிகள் கட்சியிலிருந்து விலகி வர்றது. அது ஒரு இன்ஸ்டிடியூஷன், அரசியல் கற்றுக்கொள்வதற்காக அடிப்படையாக போகக்கூடிய இடமாக மாறிவிட்டது. அதற்காக அவர் வந்து நான் வந்து அந்த ஆள் அரசியலுக்கே தகுதியற்றவன்னு நான் சொல்லலை, நல்ல பேச்சாளர், ஈர்க்கக்கூடிய மக்களை ஈர்க்கக்கூடிய இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு முக்கியமான பேச்சாளர், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அவர் நடத்தக்கூடிய அரசியலும் அரசியல் கட்சியும் இருக்கிறது அல்லவா, அது தன்னை வளப்படுத்திக் கொள்வதற்காக, தன்னுடைய குடும்பத்தினுடைய நலனுக்காக, தன்னை வளப்படுத்திக் கொள்வதற்காக நடத்தக்கூடிய அரசியல். அதற்கு தம்பிகள் எல்லாம் பகடக்காயாக பயன்படுத்தப்படுகிறார்கள். எனவே அந்த கட்சியிலிருந்து வெளில வந்துருங்கடா, நல்ல நல்ல கட்சி இருக்குது.
யார் சொல்கிறா வெளியே வந்துவிடான்னு?
நான் சொல்றேன்.
இல்லை, இப்போ வெளியே வரவங்களாம் தானாக வெளியே வராங்கங்கிற ஒரு விஷயம் இருக்கு. தலைவனா, அதான் Seeman அவர்களை தலைவனா நம்பி உள்ளே போனவங்க, தமிழ் தேசியம்னு உள்ளே போனவங்களாம் இப்போ வெளியே வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அடுத்து எந்த கட்சியில் சேர போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது பத்திரிகையாளரை கூட்டு வச்சு வெளியே போகிற அளவுக்கு இப்போ தள்ளப்பட்டுட்டாங்கல்ல.
இல்லை இல்லை அதுதான் தோழர். என்னன்னா, இங்கிருந்து கட்சியிலிருந்து விலகுபவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவுடைய அரசியலில் இரண்டு புழுதிகள் பறக்கிறது. ஒன்று, ஒளிப்பேரிக்கு முன் பேசிய வாக்குறுதிகளை செய்யாம கடந்து அப்படியே போயிடுறது. இன்னொன்று, அப்படிப்பட்ட வேட்பாளருக்கு பரிசீலனை செய்யாம, அவன் நல்லவனா கெட்டவனான்னு பரிசீலனை செய்யாம அவனுக்கு வாக்கு செலுத்துவது. இந்த ரெண்டு விஷயங்களும் தான் இந்திய நாட்டினுடைய அரசியலில் மிகப்பெரிய புழுதியாக இருக்கிறது. தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். எந்த அரசியல் கட்சிக்கு வேண்டுமானாலும் போங்க, அது உங்களுடைய உரிமை. ஆனால் அந்த அரசியல் கட்சியினுடைய கொள்கை என்ன, அந்த அரசியல் கட்சி எப்படிப்பட்ட தலைவர்களுடைய கொள்கைகளை உள்வாங்கி கொண்டு இருக்கிறது, அந்த கொள்கையின் அடிப்படையில் அவர்கள் செயல்படுகிறார்களா, அவர்கள் எப்படி ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும், ஈழத்தினுடைய பிரச்சனை வரும்போதும், ஒன்றிய அரசாங்கத்தினோடு முரண்பாடுகள் வரும்போதும், தமிழ்நாட்டில் ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது எப்படி இவர்கள் பார்க்கிறார்கள், எப்படி இவர்கள் அணுகிறார்கள், இவர்கள் சொன்ன அந்த கொள்கையின் உட்பட்டு அந்த பிரச்சனைகளை இவர்கள் அணுகிறார்களா, அங்கு ஜனநாயகம் இருக்கிறதா, நேர்மையாக உள்ளார்களா? தேர்தலை இவர்கள் எதற்காக பயன்படுத்துகிறார்கள் என்கின்ற புரிதல் இருந்தால் மட்டுமே அந்த அரசியல் கட்சிக்கு நீங்க வந்து போங்க, ஒரு வேற ஒரு அரசியல் கட்சிக்கு போங்க. இல்லை என்றால் காத்திருங்கள். அரசியலிலிருந்து விலகிவிட்டு நல்ல ஒரு அரசியலுக்காக நல்ல ஒரு அரசியல் கட்சியை தேர்ந்தெடுக்கும் வரையில் காத்திருங்கள், பரிசீலனை செய்யுங்க. ஒன்னே ஒண்ணுதான், அரிசியை தீர்மானிக்கக்கூடிய அரசியலை நாம் ஒவ்வொருவரும் கத்துக்கிட்டே ஆகணும். நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளிலும் அரசியல் ஒளிந்திருக்கிறது என்று சொல்லுகிறார் லெனின். அரசியல் தான் இந்திய தேசத்தினுடைய தலையெழுத்தை மாற்றும். நம்ம வீடு இருக்குங்க, வீட்டை முதல்ல சுத்தம் பண்ணணும், வீட்டை சுத்தம் பண்ணணும், அப்புறம் தெருவை சுத்தம் பண்ணணும், அப்புறம் வட்டத்தை சுத்தம் பண்ணணும், அப்புறம் நம்ம டிஸ்ட்ரிக்டை சுத்தம் பண்ணணும். அப்பதான் தமிழ்நாட்டை சுத்தம் பண்ண முடியும். அரசியல் ஒரு சாக்கடை, அதை அதில் போயிட்டு விழக்கூடாது அப்படின்ட்டு கடந்து போயிடாதீங்க. அந்த சாக்கடையை நான் தான் சுத்தம் செய்ய வேண்டும். ஆரோக்கியமான, தெளிவான, ஸ்தூலமான அரசியல் பார்வை கொண்ட இளைஞர்கள் நிச்சயமாக அரசியலுக்கு வரணும். அரசியல் தான் நம்முடைய தலையெழுத்தை மாற்றும். அரசியல் தான் நம்ம எதிர்கால இந்தியாவை இன்னும் வலுவான இந்தியாவாக மாற்றும். இந்தியாவினுடைய மிகப்பெரிய வளம் இளைஞர் வளம். அந்த இளைஞர்கள் எல்லோரும் அரசியலுக்கு வந்தா இந்த சாக்கடை, அரசியல் எனும் சாக்கடையை அசுத்தமாக வைத்திருக்கிறார்கள் அல்லவா, அந்த அசுத்தப்படுத்துபவர்களை விரட்டி அடிக்க முடியும்.
பார்ப்போம். அரசியல் களத்தில் நடக்கக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வுகளை நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம். உங்களோட நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி தோழர், நன்றி.